ஹலோ மிஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா டேயிங் ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் ஒன் தான் பார்க்க போறோம். ஜங்குக் எஃப்எஃப்ஓட கண்டினியூவேஷனாக தான் டேயிங் எஃப்எஃப்ஓ இருக்கும். லாஸ்ட் எபிசோட நம்ம என்ன பார்த்தோம்னா ஜங்குக்கும் ஓயனுக்கும் ஆக்சிடென்ட் ஆனதையும் டேயிங் வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்ததையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ள போய் பார்க்கலாம். இத்தனை நாளாக ஜங்குக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த கேங்ஸ்டர் அவனோட பாஸ் கிட்ட போய், பாஸ் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், நம்ம பிளான் படியே ஜங்குக் செத்துட்டான் பாஸ்ன்னு சொல்ல, குட் நியூஸ் தான் சொல்லியிருக்க, இனி எனக்கு தேவையானது ஈஸியா என் கைக்கு வந்துடும் அப்படின்னு வில்லத்தனமா சிரிக்கிறான். இங்க ஃபியூனரல் நடக்கிற பிளேஸ்ல யாருமே இல்லை. டேயிங் இவ்வளோ நேரமா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த ஃபீலிங் எல்லாத்தையும் கொட்டி தீக்குறான். டே மச்சான், நான் என்னடா தப்பு பண்ணேன்? உங்களை என்னோட ஃபேமிலியா நினைச்சு என்னோட லைஃப் இனி ஹாப்பியா இருக்கும்னு நினைச்சனே, அது தப்பா? இல்ல உன் கூடயும் ஓயன் கூடயும் எப்போதும் ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா ஒரே வீட்டுல இருக்கலாம்னு நினைச்சனே, அது தப்பா? சொல்லுடா ஓயன், உன் கூட நான் எல்லா சுச்சுவேஷன்லயும் இருந்திருக்கேன். ஒரு ஃப்ரெண்டா நீ என்ன நினைச்சிருந்தா இப்படி என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போயிருப்பியா? சொல்லு ஓயன், சொல்லு. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்களே, அப்புறம் ஏன் என்னை தவிக்க விட்டுட்டு போனீங்க? குழந்தைங்க உங்களை பத்தி கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு செம்மையா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். அதே சமயம் ஃபியூனரல் ஹாலுக்கு வெளியில ஒரு பொண்ணு அவ ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறா, ஹே லாரா, நம்ம ஏன்டி இங்க வந்திருக்கோம் சொல்லுடி. அதுக்கு லாராவும் நீயே உள்ள போய் பாருடி, உனக்கே புரியும்னு சொல்றா. சரி நானே உள்ள போய் பாக்குறேன்னு அவளும் போறா. ஜங்குக்கோட அசிஸ்டன்ட் வேகமா டேயிங் கிட்ட வந்து, boss boss, Jungkook boss father இன்லாவுக்கு சடனா ஹார்ட் அட்டாக் வந்துட்டு பாஸ், நீங்க உடனே வாங்கன்னு கூப்பிடுறான். டேயிங்கும் அவன் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு உடனே ஜங்குக் அசிஸ்டன்ட் கூட போறான். டேயிங் வெளில வரத்துக்கும் அந்த பொண்ணு உள்ள போறதுக்கும் கரெக்டா இருக்கு. அந்த பொண்ணு பொறுமையா உள்ள போய் பாக்குறா. அவளுக்கு செம்ம ஷாக்கு. அப்படியே கீழே உளுந்து அழுகுறா. அக்கா, மாமா, இல்ல இது உண்மை இல்ல, இது உண்மை இல்ல. அக்கா என்கிட்ட விளையாடாதக்கா, உன் செல்ல தங்கச்சி வந்திருக்கு, எழுந்து வாக்கா. மாமா நீங்களாச்சும் சொல்லுங்க மாமா, அக்காவை என்கிட்ட பேச சொல்லுங்க மாமா. இப்படி உங்க ரெண்டு பேர் சாவ பார்க்க தானே இங்க வந்தனா? என்கிட்ட டூ டேஸ்க்கு முன்னாடி கூட நல்லா தானே பேசுனீங்க. ஆல்ரெடி என் லைஃப்ல இழக்க கூடாததை இழந்தேன், இப்ப உங்க ரெண்டு பேரையும் இழந்துட்டேனே. லாரா வந்து அவளை சமாதானப்படுத்துறா. டேயிங் வந்து ஓயனோட அப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஐசி வார்டுக்கு வெளியில நிக்கிறான். ஓயனோட அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. டேயிங் சொல்றான், ஆன்ட்டி அங்கிளுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்துடுறாங்க. டேயிங் போய் டாக்டர் கிட்ட கேட்குறான், டாக்டர் அங்கிளுக்கு என்னாச்சு, எவ்ரி திங் is ஆல்ரைட்னு கேட்க டாக்டர் வந்து பேஷண்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இந்த அட்டாக் பேஷண்ட்டுக்கு திரும்ப வந்துச்சுன்னா அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு டாக்டர் சொல்ல ஓயினோட அம்மா செமையா அழுகுறாங்க. டாக்டர் வந்து பேஷண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா பாத்துக்கோங்க, பேஷண்ட்டுக்கு அதிகமான சந்தோஷமும் அதிகமான சோகமும் அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஓயினோட தங்கச்சியும் எப்படியோ விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறா. அந்த நேரம்னு பார்த்தா கரெக்டா டேயிங் வந்து ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ண போயிருப்பான். ஓயினோட அம்மா அவங்க சின்ன பொண்ணை பார்த்துட்டு அழுகுறாங்க. ஓயினோட தங்கச்சி என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறா. அப்புறம் அவங்க அப்பாவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா. டேயிங் வந்து ஆன்ட்டி வீட்டுல குழந்தைங்க எல்லாம் சாப்பிடாம இருக்காங்க, நான் போய் அவங்கள சாப்பிட வச்சுட்டு வரேன், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லுங்க, அவங்க பாத்துப்பாங்கன்னு சொல்ல சரி தம்பின்னு சொல்றாங்க. அப்புறம் அவனும் அங்கிருந்து போயிடுறான். சென்னுசியாவும் டாடி மம்மி எங்க, அவங்கள நான் பார்க்கணும்னு சொல்லி அழுக டேயிங் வந்து குழந்தைங்கள சமாதானப்படுத்துறான். ஆஹ் உங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்க்கு போயிருக்காங்க, ஸோ இந்த வின்டர் பேர் தான் உங்களை பார்த்துக்க போறேன்னு சொல்ல சென்னுசியாவும் ஏன் எங்களை கூட்டிட்டு போகல, நாங்க நல்ல பிள்ளைங்களா தானே இருக்கோம்னு பாவமா கேட்க டேயிங் அவன் மனசுக்குள்ளே அவங்க போன இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அவனையே அறியாம அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வர சென்னுசியாவும் வின்டர் பேர் ஏன் அழுகுறீங்க, நாங்க இனி உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் நடந்துக்க மாட்டோம்னு சொல்ல டேயிங் குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு தனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஜங்குக்கும் ஓயினும் இறந்து இதோட மூணு நாள் ஆகிடுச்சு. மூணாவது நாள் இறந்தவங்களுக்கு ப்ரேயர் நடக்கும். அதுக்கான வேலையெல்லாம் டேயிங் பார்த்துட்டு இருக்கான். வந்த கெஸ்ட் எல்லாரும் ப்ரேயர் முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. எல்லா சடங்கு சம்பிரதாயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சென்னு ஜியாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால குழந்தைங்கள சமாளிக்கவே முடியல. டேயிங் வீட்டுக்குள்ள வரும்போதே குழந்தைங்க அழுகுற சவுண்ட் கேக்குது. ஒரு நிமிஷம் குழந்தைங்க அழுகிறத கேட்டு துடிச்சு போயிடுறான். அவனை பார்த்ததுமே குழந்தைங்க அழுகிறத நிறுத்திடுறாங்க. டேயிங் குழந்தைங்கள அவ ரூமுக்கு கூட்டிட்டு போய் தூங்க வைக்கிறான். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்ப குழந்தைங்கள யார் பாத்துக்க போறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் ஓயினோட அப்பாவுக்கு வேற இப்போ உடம்பு சரியில்லை, அப்பனா ஜங்குக்கோட அப்பா தானே குழந்தைங்கள அப்ராடு கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க டேயிங் காதுலையும் இதெல்லாம் விழுகுது. டேயிங் கண்ணீர் கலந்த கோவத்தோட அங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் வந்து நிக்கிறதோடயே என்னவளை ஒன் ஷாட்டோட ஃபர்ஸ்ட் எபிசோட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because I am J K.